உலக மகளிர் தின விழாவுக்காக எடிட் மீடியா நெட்வொர்க்கு ஜோதீஸ்வரன், சிபிஎஸ் கிளப்பிலிருந்து எடிட் நெட்வொர்க்குக்காக ஜோதீஸ்வரன்.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் சார்பில் 08.03.2025 சனிக்கிழமை அன்று உலக மகளிர் தினம் மற்றும் உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். EDIT MEDIA WORKS சேனலுக்காக செய்தியாளர் ஜோதீஸ்வரனுடன் சேவர்தினி ஏழுமலை.
கொஞ்சம் சுமாரா இருந்தாங்க. இப்ப எங்க காலத்திலேயே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருந்தாங்க.
Thank you. வணக்கம். இன்று நம்மளது மகளிர் தின, மகளிர் உரிமைகள், மகளிர் தின விழாவுக்கு வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று நம்மளுடன் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஷபானா ஃபாத்திமா, சோஃபியா, டாக்டர் சோஃபியா.
ரெண்டு பேர் இணைந்துள்ளார்கள். அவர்களிடம் ஒரு கலந்துரையாடல் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மகளிர் தினம் அப்படிங்கிறது ஒரு போராட்ட தினம்தான். உண்மையிலே சொல்ல போனால் ஒவ்வொரு மகளிரும் தனக்கான உரிமையை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது 1922ஆம் ஆண்டு மிஸ் விளாடிமிர் லெனின் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டதுதான் இந்த மகளிர் தினம், மார்ச் 8 அன்று. அது எதற்காக அப்படின்னா, நம்மளுடைய உரிமைக்காக, நாம் போராடும் போராட்டத்துக்காக, நமக்கான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அபியூஸ் அப்படிங்கிற விஷயத்துல இருந்தும் நம்மளோட ரைட்ஸ் என்ன அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க ஏற்படுத்தின ஒரு தினம்தான் மகளிர் தினம். ஒவ்வொரு பெண் பேணும் விதமாக ஒவ்வொருவரும் அவர்களுடைய சுய சிந்தனையை செதுக்கி அவர்களுக்கான முயற்சியை செய்து அவர்களுக்கான திறமையை வெளிக்கொண்டு வரதே இந்த மகளிர் தினத்தின் முக்கியத்துவம் என்பதை நான் உணர்கிறேன்.
வணக்கம், என்னோட நேம் ஷபானா.
ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க உள்ள வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு காலம் நேரத்தை செலவு இல்லையா?
மார்ச் 8 உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
அதே போல செயலாக்கத்தை கொண்டு அப்பதான் நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியும். இன்னிலிருந்து மகளிர் தினத்திலிருந்து நீங்க முடிவெடுங்க. நான் இப்பொழுது இவ்வளவு விஷயங்களை சிந்திச்சிருக்கேன். இதெல்லாம் நேரத்தை செலவு இல்லையா? அதே போல செயலாக்கத்தை கொண்டு அப்பதான் நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியும். இன்னிலிருந்து மகளிர் தினத்திலிருந்து நீங்க முடிவெடுங்க. நான் இப்பொழுது இவ்வளவு விஷயங்களை சிந்திச்சிருக்கேன். இதெல்லாம்
இன்று மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடுவதையும் அவர்களுக்கு என்னுடைய இயக்கத்தின் சார்பாக தலைவர் என்ற முறையில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்திருக்கின்ற டாக்டர் எஸ் சம்யுக்தா MBBS, பெருநகர் சென்னை மாநகராட்சி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி. பிரசிடென்ட் சாருக்கு, மெயினாக வந்து மேடம் சார் வந்து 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 கூப்பிட்டுட்டே இருந்தாரு, வாங்க வாங்கன்ட்டு. ஸோ இந்த மேடையில் அது women's day அன்னைக்கு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக நன்றி. அவர் சொன்ன மாதிரி நம்ம கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் தான் நான் வந்து மெடிக்கல் ஆஃபீஸராக இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு women's day, இங்கே நிறைய உமன்ஸும் இருக்காங்க. இவ்வளோ பேர் வந்து உமன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் கேட்டார் உமன்ஸ்க்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிடைக்கல. ஏன்னா வந்துட்டு கிடைச்சிருச்சுன்னா நம்மளால வந்து எல்லாமே ஃப்ரீயா பண்ண முடியும், மேல்ஸுக்கு ஈக்குவலாக நம்ம ஃபீமேல்ஸும் இருக்க முடியும் அப்படின்ற நிலைமை வந்து ஒன்றும் வரல. ஸோ ஆனால் வந்து அதுக்கேற்ற நம்மளும் வந்து ஃப்ரீடம் சுத்தமாக இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்கு. ஆனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவர் சொன்ன மாதிரி நம்ம கரெக்டாக யூஸும் பண்ணிட்டா நம்ம ஃபியூச்சரில் நல்லா தான் இருக்கும்ட்டு நான் சொல்ல.
சொல்லுங்க.
ரோடு கொஞ்சம்
நான் அந்த பக்கம் போயிடுறேன்.
ஓகே ஓகே.
ஓகே, ரெடி. அவங்கள முடிச்சிங்களே, இப்படி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க, இப்படி வாங்க அம்மா, இப்படி வாங்கம்மா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஓகே, ரெடி. இங்கே பாருங்க மேடம், அப்படியே இருங்க, அப்படியே கொஞ்சம் டைம் பண்ணுங்க. இங்கே பாருங்க. ஓகேம்மா, வாங்க. அப்படியே கொஞ்சம் திரும்பினா மாதிரிம்மா, இங்கே பாருங்க. ஓகே, வாங்கம்மா.
அவங்க ஆளுங்க அம்மா மூணு பிறகு இன்னும் சில விஐபிலாம் வர்றாங்க. அமைதி காத்து நீங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கப்புறம் சில பேர் ஆனர் பண்றோம். ப்ளீஸ். நன்றி.
நீங்க பாருங்கம்மா. ஐயா, நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஓகே, ரெடி சார், இங்க பாருங்க. இப்படி இருங்கம்மா.
தொடர்ந்து டாக்டர் எஸ் திலகம் அவர்களுக்கு All India Secretary.
Happy Women's Day! Happy Women's Day!
நன்றி. அதே போல நம்முடைய இருக்கோம் அம்மா அவர்களுக்கு நன்றி. நல்ல ஒரு விழிப்புணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தினார்கள். தொடர்ந்து அவருடைய திருக்கரங்களால் 3 சகோதரர்களுக்கு இந்த
கொண்டாடுறோம். நுகர்வோர் தினம்னு எடுக்கும்போது என்ன பண்றாங்க, பெண்களை தான் முன்னாடி எல்லாத்துக்குமே பாக்குறாங்க. ஒரு தம் அடிக்கிறதுக்கு பெண்களை தான் இதுல போடுறாங்க. சினி ஃபீல்ட்ல இருக்க அவருக்கு தெரியும், எதுக்குனாலும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தம் அடிக்கிறதுக்கு இப்ப லேடிஸும் அடிக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா முன்னாடி வந்து தம் அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, எல்லாமே அடிக்கிறாங்க. பட் இனிஷியல் ஸ்டேஜ்லயே ஃபர்ஸ்ட் அதுக்கு போட்டது யாரு? இது என்ன பேரை மட்டும் போடுறாங்க, நான் அடிச்சா என்னன்னு கூட அடிச்சிருக்கலாம் இல்லையா? நம்ம தான் வந்து சமுதாயம் தான் அதுக்கெல்லாம் தூண்டி விட்டு இல்லாம அந்த கோர்ட் ஃபீஸ் என்னாச்சு, அவங்களோட மன உளைச்சலுக்கு என்னாச்சு, இதுக்கெல்லாம் கொடுத்து 60 லட்சம் ரூபாய் ஜெயிச்சிருக்காங்க. இந்த மாதிரி முன்னாடி நமக்காக பெண்கள்லாம் போராடி போராடி ஜெயிச்சுதான் இன்னைக்கு இவ்வளவு ரொம்ப வந்து தைரியமா நின்று நம்ம பேசுறோம். ஸோ இதுக்கெல்லாம் முன்னாடி இருந்தவங்க நடத்தின அந்த இதுதான்.
இருப்பீங்க. எத்தனை பேருக்கு தெரியும் செலினா ஜோன்ஸ்? இப்பதான் அந்த கேஸ்க்கு வந்து இது கொடுத்தாங்க. 1988ல டிஃபென்ஸ்ல சேர்ந்தாங்க அந்த அம்மா. டிஃபென்ஸ்ல சேர்ந்தப்போ போய் அவங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. உடனே அப்ப பெருமையா அவங்க பிரிகேடியர்கிட்ட போய் லெட்டர் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு இன்விடேஷன் கொடுக்குறாங்க, எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நல்லா இருமா, நல்லபடியா வாழு, உனக்கு வந்து வெட்டிங் இதெல்லாம் சொல்லி கங்க்ராட்ஸ் பண்ணி அனுப்பிச்சு விடுறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ள அவங்களுக்கு டெர்மினேஷன் லெட்டர் வருது. ஏன்னா டிஃபென்ஸ்ல பெண்கள் கல்யாணம் ஆயிட்டா வேலை வந்து செய்ய முடியாது. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும்னு உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, நேரா போய் கேஸ் போடுறாங்க. கேஸ் ஃபைல் பண்ணி 36 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அதுக்கு வந்து இது வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து ஜெயிச்சு வந்தாங்க. என்னன்னா இத்தனை வருஷம் 36 வருஷம் அந்த அம்மாவுக்கு வேலை இல்லை.
அப்படியே எடுத்துக்கோங்க. ஒரு மகளிர் தினத்தை பத்தி நீங்க ஒரு உதாரணம் கேட்டீங்க, அதுக்கான உதாரணம் பாருங்க. மகளிர் தினம் எங்களை வழி நடத்தக்கூடிய ஆண்கள் இருக்காங்க இல்லையா, ஆண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம்ன்றதை நீங்க உள்ள வந்து பார்த்தாலே தெரியும். ஈக்குவாலிட்டி சமமா இருக்காங்க. பெண்கள் தினத்துக்கு வந்திருக்காங்க, பெண்களை விட ஆண்கள் தான் ஜாஸ்தி வந்திருக்காங்க. ஸோ எங்களை முன்னேற்றக்கூடிய ஆண்களுக்காகவும் இந்த தினத்தை நாங்க வந்து சமர்ப்பிக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு தான். நாங்க நுகர்வோர்ல இருக்கோம். நுகர்வோர்ல எங்களுக்கான ஒரு பெண் எங்களுக்கான பாதுகாப்பா எல்லா ஆண்களும் எங்க கூட நின்று இன்னைக்கு எல்லா விதத்திலையும் மணிலையும் இருக்கட்டும், ஒர்க்லயும் இருக்கட்டும், எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு இந்த விழாவை நடத்துறதுக்கான எல்லாருக்கும் ரொம்ப மிக்க நன்றி. Thank you.
ஓய்வுல மிகப்பெரிய ஒரு சிந்தனைக்கு என்னை உட்படுத்திக்கிட்டேன். அதோட மாபெரும் வெற்றி தான். இப்ப நான் வந்து உலக நாட்டு கொடிகளை பற்றி ஆய்வு பண்ணிருக்கேன். பிறகு மத மன்னங்களை பற்றி ஆய்வு பண்ணிருக்கேன். இதெல்லாம் தனி, இதை பத்தி பேசலாம். இதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நவீன காலத்தில் நம்ம இருக்கோம். எதையுமே நம் கண் நிறுத்தி வச்சிடலாம், அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்துச்சு. அப்போ அதை நம்ம முழுமையா பயன்படுத்தணும். ஸோ அதை முழுமையா பயன்படுத்திங்கன்னா அனைவருக்கும் வணக்கம். இன்று சர்வதேச மகளிர் தினம்.
நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக தான் பேசப்படுறாரு. அடுத்த சாப்பாடு தலைவர் புண்ணியமூர்த்தி அவர்கள் சாலை மரியாதை செலுத்துகிறார். இந்த விருதினையும் வழங்கி கௌரவிக்கின்றோம்.
அவர் இந்திய நாட்டின் சாதித்த ஒரு தலைவர். பெண்களுக்கான எவ்வளவோ ஒரு சட்டத்திட்டங்களை இயற்றி இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்த ஒரு மாபெரும் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர். பெண்களுக்காகவே வாதாடி தன்னுடைய சட்ட மந்திரியை வானானு வெளியே சட்ட பாராளுமன்றத்தில் வெளியே வந்தவர். பெண்களுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட்டு சட்டத்தை இயற்றியவர். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும், ஆனா சொல்ல மாட்டேங்க. ஏன் இது சொல்றேன் என்று சொன்னால், இந்த நாட்டில் பெண்களுக்கான உரிமைகளையும் பேச்சுரிமை, எழுத்துரிமை, ஓட்டுரிமை, அப்புறம் திருமண மன உரிமை, திருமண பாப்பா ஒன்றும் மேலும் மேலும் அதிகாரியாக வரணும். எல்லா பெண்களும் நம்முடைய டாக்டர் அம்மையார் சம்யுக்தா அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். நம்ம இயக்கத்தினுடைய செயலாளர் டி.வி. கோவிலி அவர்களுக்கு நம்முடைய டாக்டர் எஸ் சம்யுக்தா MBBS அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
இருக்கும். நமக்குன்ட்டு ஒன்று இருக்கும் போது தான் வந்து நம்ம அதை நோக்கி, அந்த கோல் நோக்கி நம்ம போவோம். ஸோ ஆஸ் அ women நான் சொல்ல விரும்புறது, என்றைக்குமே உங்க நம்பிக்கையை விட்டுறாதீங்க. யார் எது சொன்னாலுமே மனம் தளராதீங்க, நம்பிக்கையோட இருங்க. முடிஞ்ச அளவுக்கு தனியா இருந்தாலும் சரி, குடும்பத்தோட இருந்தாலும் சரி, நீங்க நீங்களாவே இருந்தீங்கன்னா எது இருந்தாலும் நம்மளால ஜெயிக்க முடியுன்றது.
4 டேஸ் முன்னாடி கூட பார்த்திருந்தீங்கன்னா ஒரு பெண் வந்து குடிச்சிட்டு இறந்துட்டாங்க. விடிய விடிய குடிச்சிருக்காங்க. இது விழிப்புணர்வுக்காக தான் பேசுறேன், வேற ஒண்ணும் இல்லை. குடிச்சிருக்காங்க, இறந்துட்டாங்க அந்த அம்மா. ஏன் சொல்றேன்னா, பெண்கள் இல்லாம ஆண்களால வாழவே முடியாது. பெண்கள் தான், அதாவது ஆண்களுக்கு இருக்க ரெண்டு கண்ணுமே பெண்கள் தான். பெண்கள் இல்லாம எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. பெண்கள் இல்லாம இந்த உலகமே கிடையாது. காரணம் சுதந்திரம் என்ற ஒரு விஷயம். சுதந்திரம்ன்றது அது கிடையாது. குடும்பம், பிள்ளைகள், கணவர், சொசைட்டி, இந்த எல்லாத்தையும் சார்ந்து வாழ்றதுதான் பெண். அந்த பெண்கள், எத்தனையோ பெண்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பதவியில இருக்காங்க. எத்தனையோ நாட்டுல பெண்கள் ஆள்றாங்க. அதுதான் வந்து வெற்றி, அதுதான் பெண்களுக்கான ஒரு சக்தி. அதை தவிர்த்து
நண்பர்கள் சார்பாகவும் வருகை தந்த விருந்தினர்கள் அனைவரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க, ஊக்கப்படுத்துங்க. சுந்தரமா வாங்க, நீங்க வாங்க. விஜயலட்சுமி, ஏன்னா ஒவ்வொருத்தர் பேரா நான் கூப்பிடணும். ஒரு 5 பேர் வரணும், நம்ம குழந்தையாச்சே அப்படின்னு பாராட்டுறதுக்கு. உள்ளங்கள் சரியாக இருந்தால் எண்ணங்கள் சரியாக. இருந்து எங்களையெல்லாம் வழிநடத்துங்கள். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஓடோடி வந்து குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம் என்று உறுதிமொழி ஏற்போம். நன்றி, வணக்கம்.
ஆண் இருக்கு இருந்தாலும் இவர்களெல்லாம் நம்முடைய குடும்ப உறவுகள். அதே போலதான் சொசைட்டில இருக்கிற எல்லாருமே நாங்கள் ஆதரவு தந்த அனைத்து மகளிர் சகோதர சகோதரர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து இது உங்கள் தினம், அதனால்தான் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. டீ பிரேக் இருந்தது, இதெல்லாம் ஒரே கன்ஃபியூஸ் ஆகி போயிடுச்சு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்னங்கம்மா, பெண்கள் இந்நாட்டின் கண்கள், பெண்கள் இந்நாட்டின் கண்கள். வாழ்க வாழ்க வாழ்கவே, மகளிர் தினம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பெண்ணினம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மகளிர் தினம் வாழ்கவே, நுகர்வோர் தினம் வாழ்கவே, நுகர்வோர் தினம் வாழ்கவே. அனைத்து நுகர்வோர் சொந்தங்களையும் மீண்டும் மீண்டும் இருகரம் கூப்பி வருக.
இருப்பீங்க. எத்தனை பேருக்கு தெரியும் செலினா ஜோன்ஸ்? இப்பதான் அந்த கேஸ்க்கு வந்து இது கொடுத்தாங்க. 1988ல டிஃபென்ஸ்ல சேர்ந்தாங்க அந்த அம்மா. டிஃபென்ஸ்ல சேர்ந்தப்போ போய் அவங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. உடனே அவர் போய் பெருமையா அவங்க பிரிகேடியர்கிட்ட போய் லெட்டர் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு இன்விடேஷன் கொடுக்குறாங்க, எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நல்லா இருமா, நல்லபடியா வாழு, உனக்கு வந்து வெட்டிங் இதெல்லாம் சொல்லி கங்க்ராட்ஸ் பண்ணி அனுப்பிச்சு விடுறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ள அவங்களுக்கு டெர்மினேஷன் லெட்டர் வருது. ஏன்னா டிஃபென்ஸ்ல பெண்கள் கல்யாணம் ஆயிட்டா வேலை வந்து செய்ய முடியாது. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும்னு அந்த அம்மா என்ன பண்றாங்க, நேரா போய் கேஸ் போடுறாங்க. கேஸ் ஃபைல் பண்ணி 36 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அதுக்கு வந்து இது வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து ஜெயிச்சு வந்தாங்க. என்னன்னா இத்தனை வருஷம் 36 வருஷம் அந்த அம்மாவுக்கு வேலை
Okay sir.
Happy women's day! Happy women's day!
நன்றி. அதே போல நம்முடைய
அப்படியே இருங்க. ஓகே, இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். போங்க.
உங்களுடைய வளமான வாழ்க்கையை பயன்படுத்தவே இல்லை. பயன்படுத்த
அபரிதமாக இன்றைக்கு பெண்கள் நம்ம இயக்கத்தில் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பொறுப்பை வந்து மகளிருக்கு கொடுத்து அவங்க மூலமாகவே இந்த சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டது. அடுத்தது இதே போன்று இதே மாதத்தில் மார்ச் 15ஆம் தேதி உலக நுகர்வோர் தினமும் வருவதனால இரண்டை சேர்த்து வைத்துக் கொள்வதாக அனைத்து நிர்வாகிகள் மூலமாகவும் முடிவு செய்து இன்றைய இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
பொதுவாக களப்பணியாற்றும் போது பெண்களுக்கு சில அசௌகரியங்கள் இருக்கும். அது தொடர்பான ஏதாவது சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படுகிறதா அமைப்பு?
வழங்கி கொண்டிருக்கிறோம். அது முறைப்படி மனுவாக எழுதி கொடுத்து எங்களுக்கு தெரியும் வகையில், எங்கள் இயக்கத்திற்கு தெரிய வரும் வகையில் அதற்கான நடவடிக்கை அந்தந்த துறை அதிகாரிகளுக்கு அனுப்பி உடனே அதனுடைய நிவர்த்தியை செஞ்சு அவங்களுக்கு எங்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் வருட வருடம் இதே தினத்தன்று இன்னும் சிறப்பாக மேலும் சிறப்பாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் ஊடகம் மூலியமாக என்னுடைய உறுதியையும் நன்றியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், பொதுவாக நம்மளுடைய இயக்கத்துல நிறைய
வணக்கம். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இன்று மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். தலைமை நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள்.
சிலம்பை சித்திலேகா, டாக்டர் சந்திரலேகா.
எடிட் மீடியா நெட்வொர்க்குக்காக ஜோதீஸ்வரன், சிபி ஹாஸ்பிட்டலிருந்து மகளிர் தின விழாவில்.